Superconscious சில வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வேர்ட் தான் இந்த superconscious. இந்த superconscious அப்படிங்கிற பேர் வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா சயின்ஸ்லேருந்து வரல, நமக்கு இந்த சைக்காலஜிக்கல் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த பேர் வரல. இப்போ அந்த பேர் எங்கேருந்து உருவாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நம்ம சைக்காலஜிக்கல் சயின்ஸில் conscious, சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் அப்படிங்கிற மூணு விஷயத்தை மட்டும்தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த superconscious அப்படிங்கிறது எங்கேருந்து கிரியேட் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் தேடி பார்த்தா இந்த superconscious அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு ஆன்மீகத்திலேருந்து உருவாயிருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அது எப்படி ஆன்மீகத்திலேருந்து சயின்ஸ் டேர்ம்ஸில் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை வந்து உருவாச்சு அப்படின்னு பார்த்தா, நம்ம ஒரு முன்னாடி ஒரு காலத்துலலாம் நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஆன்மீகம் பேஸ் பண்ணி. உதாரணத்துக்கு ஒரு அரச மரத்தை சுற்றுறது, இல்லாட்டினா வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து தொங்க விடுறது. ஸோ இப்போ அது மாடர்ன் சயின்ஸ் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒதுக்க ஆரம்பிச்சோம். இப்போ அதுக்குள்ளேயும் வந்து சில விஷயங்கள் உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது பட்சத்தில் ஆன்மீகவாதிகள் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, இதுவும் ஒரு சயின்ஸ் தான் அப்படின்னு அதுக்கு ஒரு புதுவிதமான ஒரு பேரை கொடுத்து திரும்ப சொசைட்டிக்குள்ளே அதை திரும்பவும் நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க. உண்மையிலுமே வந்து அரச மரத்தில் அதிகமான ஆக்சிஜன்லாம் ஒமிட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் உண்மையான ஒரு விஷயமா இருக்கிற பட்சத்தில் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் நமக்கு வந்து இந்த ஆன்மீகம் பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதை வந்து மாடர்ன் சயின்ஸுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா மாடர்ன் சயின்ஸில் வந்து conscious, சப்கான்சியஸ், அன்கான்சியஸ் அப்படிங்கிற மூணு விஷயம் மட்டும்தான். இந்த superconscious அப்படிங்கிறது சயின்ஸில் வராது, அது சயின்ஸ் படி ப்ரூவனும் கிடையாது. ஆனால் சயின்ஸில் இருக்கிற ஒரு டேர்மை பயன்படுத்தி அதை வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சன்னியாசிகள் எல்லாம் அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறத வந்து superconscious அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த வார்த்தை வந்து சயின்ஸ் ப்ளஸ் வந்து ஆன்மீகத்தோட ஒரு புரிதலால் உண்டான ஒரு வார்த்தை தான். ஆனால் superconscious அப்படிங்கிறது சயின்ஸ் படி ப்ரூவன் கிடையாது, அது ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் சயின்ஸ் டேர்மில் வந்து அதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. How to understand superconscious simply அப்படின்னு கேட்டால் அதை எப்படி நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும்? அதுக்கு நம்ம நிறைய உதாரணத்தை சொல்லலாம். அது ஆன்மீகத்தில் ஒரு மறைப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எதை வச்சியுமே நம்ம அதை அளந்து பார்க்க முடியாது. அதை கம்ப்ளீட்டாக வந்து நம்ம உள்வாங்கணும் அப்படின்னா அதை உணர்ந்தால் மட்டும்தான் முடியும். இப்போ நம்ம அதை எப்படி understand பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸில் புதுசாக ஒருத்தர் ஐ கிளாஸ், அவரோட கண்ணோட பவர் குறைஞ்சிருக்கு, அதனால வந்து கண்ணோட கண் கண்ணாடி வந்து போட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் எடுத்த உடனே எதை மொதல் பார்ப்பார்? டோர் ஓப்பன் பண்ணுவார், டோரை பார்ப்பார். அப்புறம் அங்கே இருக்கிற கொலீக்ஸ் எல்லாம் பார்ப்பார். அப்புறம் அவர் ஒர்க் பண்ண போகிற கம்ப்யூட்டர் பார்ப்பார், இல்லை அவர் ஒர்க் பண்ண போகிற பேப்பர்ஸ் பார்ப்பார், டேபிள் பார்ப்பார். இப்படி எதிரில் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே பார்ப்பார். இது எல்லாமே conscious. இப்போ இதில் superconscious அப்படிங்கிறது என்னன்னா, அவர் ஃபர்ஸ்ட் எதை பார்க்குறாரு அப்படிங்கிறத நம்ம பேசவே இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் எதை பார்க்குறாருன்னா அவர் போட்டிருக்கிற கண்ணாடியை தான் பார்க்குறாரு. So that is called superconscious. இதை நம்ம எப்படி நமக்குள்ள understand பண்ணிக்கிறது அப்படின்னா, நாம வெளியே இருந்து பார்க்குறோம், இது எல்லாமே conscious. ஆனால் யார் பார்க்குறா அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொண்டு வர்றது தான் superconscious. ஸோ நம்ம இப்போ பேசிக்காக ஓரளவுக்கு நமக்கு அந்த superconscious அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். What is benefit of superconscious? நமக்கு சூப்பர் கான்சியஸ்னால என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? சூப்பர் conscious அப்படிங்கிறதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துடலாம். விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு ஆன்மீகம், பியூர் ஆன்மீகம் டேர்மில் வந்துடலாம். விழிப்புணர்வாக இருந்தால் என்னென்ன கிடைக்கும்? இப்போ கார் ஓட்டுறோம், விழிப்புணர்வாக இருந்தால் என்ன கிடைக்கும்? இல்லை பைக் ஓட்டுறோம், இல்லை படிக்கும்போது கிளாஸ் ரூமில் கவனிக்கிறோம், விழிப்புணர்வாக கவனிக்கிறோம், என்ன கிடைக்கும்? எல்லாமே நமக்கு புரியும், எல்லாத்தையும் உள்வாங்க முடியும், எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும், நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம், காரை நல்லா ஓட்டலாம், ஸோ எல்லாமே நல்லா பண்ணலாம். ஸோ அதுக்கு மேலே என்ன benefits இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய benefits இருக்குது. நம்மளோட நோக்கம் என்னவா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி benefits கிடைக்கும். ஸ்போர்ட்ஸில் வந்து உங்களோட நோக்கம் இருந்தது அப்படின்னா அதில் நல்லா வர்றதுக்கு உங்களுக்கு இந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். அது நிறையா பெனிஃபிட்ஸாக உங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸில் கொடுக்கும். இதுவே நீங்கள் ஆன்மீகத்தில் வந்தீங்க அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்து, உதாரணத்துக்கு யூனிவர்ஸில் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு, ஒரு சித்தர்கள் மாதிரி ஆகிறதுக்கு, ரிஷிகள் மாதிரி ஆகிறதுக்கு உங்களுக்கு அது விழிப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப உதவும். இதுவே நீங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா அங்கே விழிப்புணர்வு வேலை செய்யும். உங்களோட நோக்கம் என்னவா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது பலன் கொடுக்கும். How to access super conscious. இந்த superconscious access பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. அது பேசிக்காக நீங்கள் அக்சஸில் தான் இருக்கீங்க, அதுவாக தான் நம்ம இருக்கோம். ஸோ அதை அதை தனிப்பட்ட முறையில் நம்ம access பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் வழி தேடணும். அதுக்கு நமக்கு ஆன்மீகவாதிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா meditation and yoga. So yoga வந்து நம்ம டெய்லி பண்ணல அப்படின்னாலுமே meditation அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உணரணும். ஒவ்வொரு நொடியுமே meditation பண்ணலாம் அப்படின்னு தான் ஆன்மீகம் சொல்லுது. மெடிடேஷன்னா நம்ம தனியாக எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஃபிஃப்டீன் மினிட்ஸோ பண்ணிட்டு போகிற வேலை கிடையாது. meditation மீன்ஸ் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா விழிப்புணர்வாக செய்கிறது. சமையல் ருசியாக வந்திருக்கும், அப்போ நம்ம விழிப்புணர்வாக செஞ்சுருப்போம். அது கொஞ்சம் சுமாராக வந்துருச்சுன்னா நம்மளோட விழிப்புணர்வு கம்மியாக இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ that's all. Super கான்சியஸாக access பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒன்றும் இல்லை, அது அக்சஸில் தான் இருக்குது. அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். நம்மளால் முழு நேரமும் விழிப்புணர்வாக இருக்க முடியாது. அந்த விழிப்புணர்வு கொஞ்சம் ட்ராப் ஆகுறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா மிஸ்டேக்குக்கும் காரணம் நம்ம விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியாகிறதுனால மட்டும்தான். அப்போ இந்த இடத்துல விழிப்புணர்வை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா யோகா. meditation is must, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டும் கூட. பட் இந்த யோகாவும் சேர்ந்துச்சு அப்படின்னா அந்த ட்ராப் ஆகிறதுலேருந்து நீங்கள் தவிர்க்க முடியும். அப்புறம் ப்ரீத்திங் டெக்னிக்ஸ். இந்த ப்ரீத்திங் டெக்னிக்ஸ்னால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அவேர்னஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு ப்ரீத்திங் டெக்னிக்ஸ் ரொம்ப ரொம்ப உதவும். ஸோ ஒரே விஷயம்தான், அவேர்னஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மூணு வேலை பார்க்குறோம்: meditation, ப்ரீத்திங் டெக்னிக்ஸ், யோகா. இதில் எது ரொம்ப மஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா meditation, ரெண்டாவதாக ப்ரீத்திங் டெக்னிக்ஸ், மூணாவதாக யோகா. இந்த மூணுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பர் conscious அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே வரும். நம்ம செய்கிற விஷயத்தில் வெற்றிகள் இல்லை அப்படின்னாலுமே தோல்விகள் இருக்கவே இருக்காது. இதை பற்றி ஏதாவது கமெண்ட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட்டு உங்களை வந்து சேரும். அதே போல் நிறையா ஷேர் பண்ணி நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.